எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். இந்த வார வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டாப் 2ல் இருக்கக்கூடிய ரெண்டு மல்டி கேப் ஃபண்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா QUANT ACTIVE FUND, ரெண்டாவது Nippon India multi cap fund. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே என்னோட மனமார்ந்த நன்றிகள். இந்த ரெண்டு ஃபண்டும் நம்ம எப்படி சூஸ் பண்ணோம் அப்படின்னா, வழக்கம் போல் நம்ம மார்க்கெட் கேப் அதிகமாக இருக்கணும், அதை தான் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுவோம். அப்படி பார்க்கும்போது நிப்பான் இந்தியா வந்துட்டு 26,800 க்ரோர்ஸ் இருக்கிறாங்க. குவாண்ட் பார்த்தீங்கன்னா 8,000 க்ரோர்ஸ் இருக்கிறாங்க. நீங்கள் ஐசிஐசிஐ ப்ரூடென்ஷியல் இந்த இடத்துல பார்த்துருப்பீங்க, 11,000 க்ரோர்ஸ் இருக்கிறாங்க. பட் நம்ம ஏன் குவான்ட்டையும் நிப்பான் இந்தியாவும் எடுத்தோம்னா, அதாவது இயர்லி ரிட்டர்னில் பார்த்தீங்கன்னா YTDயில் நிப்பான் இந்தியா பார்த்தீங்கன்னா 11% இருக்கிறாங்க, குவாண்ட் பார்த்தீங்கன்னா 13% இருக்கிறாங்க. ஆனால் ஐசிஐசிஐ வந்துட்டு வெறும் 10% தான் இருக்கிறாங்க. நமக்கு என்ன தான் 1 year profit 2 year profit அதிகமாக இருந்தாலும் year to year average return அதிகமாக இருக்கணும். அப்படி பார்த்தோன்னா நமக்கு குவான்ட்டும் நிப்பான் இந்தியாவும் ஓகேவாக இருக்குங்கிறதுனால நம்ம அந்த ரெண்டு ஃபண்டையும் சூஸ் பண்ணி இன்றைக்கி எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். Quant active fund and Nippon India multi cap fund, இது ரெண்டில் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எதுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம ஒரு சின்ன கிளாரிட்டி பார்த்துடலாம். அதனோட ஸ்கீம் டீட்டெயில் செக் பண்ணலாம். நிப்பான் இந்தியாவோட ஸ்கீம் டீட்டெயிலில் அவங்க ஜனவரி 2013 2ஆம் தேதி இந்த ஃபண்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. அவங்களோட எக்ஸ்பென்ஷன் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 0.86%. அவங்களோட எக்ஸிட் லோடு பார்த்தீங்கன்னா வித்தின் 365 டேஸ், அதாவது 1 இயருக்கு பிஃபோர் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு எக்ஸிட் பண்ணீங்கன்னா 1% எக்ஸிட் லோடு இருக்குது. குவாண்ட் ஆக்டிவ் ஃபண்டோட ஸ்கீம் டீட்டெயில் பார்த்துடலாம். இவங்களோட ஸ்கீம் டீட்டெயிலில் இவங்களும் ஜனவரி மாதம் 2013 7ஆம் தேதி இந்த ஃபண்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. இவங்களோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 0.71%, எக்ஸிட் லோடு 1%, வித்தின் 15 டேஸில் எக்ஸிட் ஆனால் அவங்க 1%ன்னு கொடுத்துருக்குறாங்க. So expense ratio wise compare பண்ணும்போது நிப்பான் இந்தியாவோட குவான்ட்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, 0.71% இருக்குது. இதுவே நிப்பான் இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா 0.86% இருக்குது. ஸோ இதை ரெண்டாக கம்பேர் பண்ணும்போது குவான்ட் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஸோ அடுத்து எதை வச்சு செக் பண்ணலாம் அப்படின்னு நம்ம யோசிச்சோன்னா ரிட்டர்ன்ஸ் வைஸ் ரெண்டு பேரும் எப்படி ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போது குவான்ட் பார்த்தீங்கன்னா அவங்களோட 2013லேருந்து 800% கொடுத்துருக்காங்க, 844% கொடுத்துருக்காங்க. 10 வருஷத்து லாஸ்ட்டு 10 இயர்ஸில் 770%, 5 இயரில் 277%. ஸோ இது வந்துட்டு absolute return, year on year return, average return கிடையாது. ஸோ நிப்பான் இந்தியா மல்டி கேப்போட ரிட்டர்ன்ஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போது இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஃபண்டை லான்ச் பண்ணதுலேருந்து இது வரைக்கும் 514% கொடுத்துருக்குறாங்க 2013லேருந்து. லாஸ்ட்டு 10 இயரில் பார்த்தீங்கன்னா 447% கொடுத்துருக்குறாங்க, 5 இயரில் 166% கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரிட்டர்ன் வைஸாகவும் பார்த்தீங்கன்னா நிப்பான் இந்தியாவோட குவாண்ட் கொஞ்சம் பெட்டராக இருக்கிறாங்க.
ஸோ இந்த வீடியோவில் குவாண்ட் ஆக்டிவ் ஃபண்டை பற்றி ஃபுல்லாக இன்னும் அனலைஸ் பண்ணிடலாம். 2016லேருந்து 2024 வரைக்கும் இந்த ஃபண்டு இயர் ஆன் இயர் என்ன ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, ஒவ்வொரு குவார்ட்டருமே என்ன ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத செக் பண்ணுவோம். அதே போல் நிஃப்டி 50 என்ன ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கம்பேர் பண்ணி பார்த்துடலாம். இதெல்லாம் எதுக்கு உபயோகமாக இருக்குமான்னா, இதுக்கப்புறம் இந்த ஃபண்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும்னா இப்போ நம்ம பண்ணுற அனலைஸ் கட்டாயமாக உங்களுக்கு மிக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கட்டாயமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 2017 நிஃப்டி 27%, இவங்க 38% ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நிஃப்டி 4, இவங்க வெறும் மைனஸ் பர்சன்டேஜ். நிஃப்டி 11% 2019 இவங்க 4% தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு 4 இயர்ஸில் பெரிய ரிட்டர்ன்ஸ் இல்லை. ஸோ 2020 பார்த்தீங்கன்னா நிஃப்டி 14%, இவங்க 45%. 2021 நிஃப்டி 23, இவங்க 55%. 2022 நிஃப்டி 3%, இவங்க 12%. 2023 இவங்க 19% நிஃப்டி, இவங்க 26% நிஃப்டி. அதுக்கப்புறம் 2020க்கு அப்புறம் நல்ல ப்ராஃபிட் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு 4 இயர்ஸில் பெரிய ரிட்டர்ன்ஸ் இல்லை. 2016லேருந்து 18 வரைக்கும் நிஃப்டி ஒரு 27% 2017 கொடுத்துருக்காங்க, இவங்க 38 கொடுத்துட்டாங்க. மீதி இருக்கிற அந்த 3 வருஷம் பார்த்தீங்கன்னா நியூட்ரலாக தான் இருந்திருக்காங்க. ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா 2019 4%, அதுக்கப்புறம் வெறும் மைனஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ஒரு சின்ன கால்குலேஷன் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு 4 இயர்ஸில் நமக்கு ஆவரேஜ் ரிட்டர்ன் இந்த ஃபண்டில் என்ன கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். ஸோ அதுக்கு எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, 2017 பார்த்தீங்கன்னா ஒரு 38% ப்ராஃபிட் கொடுத்துருக்காங்க. ஸோ 38 ப்ளஸ் நமக்கு 2019 ஒரு 4% ப்ளஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ளஸ் 4. அப்புறம் பார்த்தீங்கன்னா 2016லையும் 18லையும் மைனஸ் தான், ஒரு 3% மைனஸ் பண்ணிக்கலாம். 3% மைனஸ் பண்ணால் 39% 4 வருஷத்தில் ஆவரேஜாக கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ 39 டிவைடட் பை 4 அப்படின்னு போட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்குதுன்னா 9%, 9.75, 9% ரிட்டர்ன் கிடைக்குது. ஸோ ஃபஸ்ட்டு 4 இயரில் நமக்கு எவ்வளோ ரிட்டர்ன் கிடச்சிருக்குன்னா 9% ரிட்டர்ன் கிடச்சிருக்கு இந்த ஃபண்டில். நெக்ஸ்ட் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த ஃபஸ்ட்டு 4 இயர் நமக்கு டோட்டலாக 39% ரிட்டர்ன் கொடுத்துருந்தது, இயர் ஆன் இயர் 9%. இப்போ அஞ்சாவது வருஷத்தில் ஒரு 45% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இப்போ 5 வருஷத்துக்கு ஆவரேஜ் பார்க்குறோன்னா 39 ப்ளஸ் 45, அந்த அஞ்சாவது வருஷத்தோட ரிட்டர்ன் 45. டோட்டலாக நம்ம 2016லேருந்து 20 வரைக்கும் டோட்டலாக 5 இயர் ஆகுது. அப்போ டிவைடட் பை 5 போட்டோன்னா நமக்கு என்ன ரிட்டர்ன் கிடைக்கிறதுங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ ஆவரேஜ் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு 16.8. அப்போது ஃபஸ்ட்டு 4 இயரில் நமக்கு என்ன கிடச்சிருந்தது? வெறும் 9% தான் கிடச்சிருந்தது. இதுவே அஞ்சாவது வருஷம் வரைக்கும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா கட்டாயமாக 16% கிடச்சிருக்கும். ஒரே வருஷம் நம்ம ஹோல்ட் பண்ணியிருந்தோம்னா 16% கிடைக்குது இந்த இடத்துல ரிட்டர்ன். இப்போது நம்ம ஆறாவது வருஷம் வரைக்கும் அந்த ஃபண்டை ஹோல்ட் பண்ணுறோம், இல்லை இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ ஆறாவது வருஷத்தில் 55% ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அப்போது ஃபஸ்ட்டு 4 இயரில் 39, அப்புறம் ஃபிஃப்த் இயரில் ஒரு 45%, 45%, அப்புறம் சிக்ஸ்த் இயரில் ஒரு 55%, டோட்டலாக 139% ரிட்டர்னு. நம்ம எத்தனை வருஷத்துக்கு? 6, அதாவது 2016லேருந்து 2021 வரைக்கும். அவள் டிவைடட் பை 6 போட்டாங்கன்னா நமக்கு 23% கிடைக்குது. ஸோ அப்போ 6 வருஷம் கண்டினியூஸாக நம்ம இந்த ஃபண்டில் ஹோல்ட் பண்ணியிருந்தாலோ அல்லது இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் நமக்கு எவ்வளோ கிடைக்குது? 23% ரிட்டர்ன் இயர் ஆன் இயர் கிடைக்குது. ஃபஸ்ட்டு 4 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா வெறும் 9% தான் கிடைச்சிருந்தது. ஒவ்வொரு வருஷத்துக்கும் 9% ரிட்டர்ன். 5 வருஷம் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம்னா ஒவ்வொரு வருஷத்துக்கும் 16% ரிட்டர்ன் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ஸோ இதுவே ஆறாவது வருஷம் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம்னா நமக்கு 23% வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ஸோ அப்போ ஒவ்வொரு இயரும் இன்க்ரீஸ் ஆகிறப்போ நம்மளோட ரிட்டர்ன்ஸும் இன்க்ரீஸ் ஆகுது. இப்போது டோட்டலாக கவுண்ட் பண்ணி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு 4 இயர்ஸுக்கு 39% ரிட்டர்ன் கொடுத்துருந்தது. அஞ்சாவது வருஷத்தில் ஒரு 45% ரிட்டர்ன் கொடுத்துருந்தது. ஆறாவது வருஷத்தில் ஒரு 55% ரிட்டர்ன் கொடுத்துருந்தது. ஸோ செவன்த் இயரில் பார்த்தீங்கன்னா 12% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அப்புறம் எயித் இயரில் பார்த்தீங்கன்னா 26% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. நான் 2024 எடுத்துக்கல, இன்னும் இயர் கம்ப்ளீட் ஆகலை. ஸோ இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 177% 8 வருஷத்தில் டிவைடட் பை நம்ம 8 வருஷம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். அப்போ 8 போட்டோம்னா என்ன கிடைக்குதுன்னா 22% ஆவரேஜ் ரிட்டர்ன். ஃபஸ்ட்டு 4 இயரில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா வெறும் ஆவரேஜ் ரிட்டர்ன் 4% கிடச்சிருக்கும். அதுவே 5 வருஷம் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா 16% இன்ட்ரெஸ்ட் கிடச்சிருக்கும். இதுவே 6 வருஷம் அவர் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்திருக்காருன்னா ஆவரேஜ் ரிட்டர்ன் ஒவ்வொரு இயருக்கும் 23% கிடச்சிருந்துருக்கும். இதுவே ஒரு 2016லேருந்து 2024 வரைக்கும் கண்டினியூஸாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாருன்னா ஆவரேஜ் ரிட்டர்ன் 22% அவருக்கு கட்டாயமாக கிடச்சிருந்துருக்கும். ஒரு சின்ன கால்குலேஷன் மூலிமா பார்த்துடலாம். எஸ்ஐபி கால்குலேட்டரில் ஒருத்தர் மாதம் மாதம் 10,000 இன்வெஸ்ட் பண்ணுறாரு. அவருக்கு நம்ம இப்போ ஃபாலோ பண்ணலாம் இந்த 4 இயர், 5 இயர், 6 இயரில் என்ன ரிட்டர்ன் கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அந்த 10,000ங்கிறத மென்ஷன் பண்ணிக்கிறேன். அவருக்கு 9% ஃபஸ்ட்டு 4 இயரில் ரிட்டர்ன் கிடைக்குது. அதை 9ன்னு மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4 வருஷம் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. அதனால் அந்த இடத்துல 4ன்னு மென்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ அவரோட இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா மாறிடும். அரௌண்ட் 4,80,000 அவர் இன்வெஸ்ட் பண்ண மந்த்லி 10,000 எஸ்ஐபி பண்ணியிருக்காரு. நம்ம பார்த்த மாதிரி 4 வருஷத்தில் 9%, 4 வருஷம்னா அவர் இன்வெஸ்ட் பண்ண மணி பார்த்தீங்கன்னா 4,80,000. பட் அவருக்கு எவ்வளோ ரிட்டர்ன் கிடச்சதுன்னா வெறும் 99,521, 1 லேக்னு ரவுண்ட் ஃபிகராக வச்சுக்கலாம். ஸோ 1 லட்ச ரூபா தான் அவருக்கு ரிட்டர்னாக கிடச்சிருக்கு. இப்போது அஞ்சாவது வருஷத்தையும் சேர்த்து பார்க்கலாம். நம்ம அஞ்சாவது வருஷத்தில் அவர் ஹோல்ட் பண்ணியிருக்காருன்னா 45% ரிட்டர்ன் கிடச்சா என்ன கிடச்சிது? ஆவரேஜ் ரிட்டர்ன் 16% நம்ம செக் பண்ணியிருந்தோம். ஸோ அப்போ இந்த இடத்துல 16ன்னு மாற்றுறேன். அப்போ 5 வருஷம் அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா 16, இயரையும் 5ன்னு மாற்றிக்கிறேன். இப்போ அவரோட இன்வெஸ்ட்மெண்ட் மணி பார்த்தீங்கன்னா 6 லட்ச ரூபா மாறிடுச்சு. ஏன்னா அவர் 5 வருஷம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ 10,000 மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ணால் 6 லட்ச ரூபா மாறிடுச்சு. அவருக்கு ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 3,22,000. ஸோ அவரோட போட்ட மணியில் டோட்டலாக 50% இன்க்ரீஸ் ஆயிருந்தது. நல்ல ரிட்டர்ன் கிடச்சிருக்கு. எவ்வளோ வருஷத்துக்கு? வெறும் ஒரு வருஷம் அதிகமாக ஹோல்ட் பண்ணதுனால அவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா 16% இயர் ஆன் இயர் ரிட்டர்ன் வந்ததுனால 3,22,000 அவருக்கு கிடச்சிருச்சு. 6 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணி. 6 வருஷம் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா நம்ம என்ன பார்த்தோம்? 23% இயர் ஆன் இயர் ரிட்டர்ன் கிடச்சதுன்னு பார்த்துருந்தோம். ஸோ 2021 வரைக்கும் அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா 23% ரிட்டர்ன் கிடைக்கும். ஸோ எத்தனை வருஷத்துக்கு? 6 வருஷம் ஆகுது. ஸோ நான் இங்கேயும் இயரையும் மாற்றுறேன், 6ன்னு மாற்றுறேன். அப்போ என்ன ஆகுதுன்னா அவர் மாதம் மாதம் 10,000 இன்வெஸ்ட் பண்ணி 6 வருஷம் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா 7,20,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பார். ஆனால் அவருக்கு ரிட்டர்னாக கிடைச்ச பணம் பார்த்தீங்கன்னா 8,34,000 ரூபாய். 4 வருஷத்தில் 4 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, 1 லட்சம் ப்ராஃபிட்டு. 5 வருஷத்தில் 6 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, 3 லட்சம் ப்ராஃபிட்டு. ஸோ 6 வருஷத்தில் 7 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, 8 லட்சம் ப்ராஃபிட். இது எது பெட்டர்னு நீங்களே சூஸ் பண்ணுங்கள்.
இதுவே லம்சமாக பண்ணுறவர் எப்படி பண்ண முடியும், எந்த மாதிரி இடத்துல லம்சம் பண்ணுறதுக்கு இந்த ஃபண்டை சூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஃபண்டில் ஒவ்வொரு குவார்ட்டரும் என்ன ரிசல்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத மணி கண்ட்ரோல்லே இருக்குது. இதை நீங்கள் செக் பண்ணால் தெரியும். அந்த இயரை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஃபோர்த் குவார்ட்டர், அதாவது 1 2 3 4ன்னு அந்த இயரில் இருக்க 4 குவார்ட்டரும் என்ன ரிசல்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத தனித்தனியாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வருஷத்தில் நிஃப்டி என்ன ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க, இவங்க என்ன ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது இங்கே தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்படி பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு 4 இயர்ஸில் பெருசாக எதுவும் ரிட்டர்ன்ஸ் தெரியலை. இப்போ 2020 பாருங்கள், ஃபஸ்ட்டு குவார்ட்டர்லேயே 25% ஃபால், நிஃப்டி பார்த்தீங்கன்னா 29, அது கொரோனா டவுன். அதுக்கப்புறம் கண்டினியூஸாக 3 குவார்ட்டர் பாருங்கள், ஒரு இயர்லேயே ஒவ்வொரு குவார்ட்டர்லையுமே 30 to 25% increase ஆயிருக்கு. 2019 பெருசாக ரிட்டர்ன் இல்லை. 2021 பாருங்கள், திரும்பவும் அகைன் நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்குறாங்க. 2021 12%, 17%, 12%னு ஒவ்வொரு குவார்ட்டருமே நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. அதே போல் 2022 பாருங்கள், செகண்ட் குவார்ட்டரில் நிஃப்டி ஃபால் ஆயிருக்கு 10%, இவங்களும் 13% ஃபால் ஆயிருக்காங்க. அதுக்கப்புறம் உடனே 17%, 12% ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அதுபோல் நீங்கள் இன்னும் நல்லா பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு ஒரு குவார்ட்டர் ரிசல்ட்லையும் எப்போல்லாம் நல்ல ஃபால் இருக்கோ அப்போல்லாம் இவங்க வந்துட்டு நல்லா இன்க்ரீஸ் ஆகிருப்பாங்க. அதாவது ஒவ்வொரு ஃபாலுக்கு அப்புறமும் நல்ல இந்த ஃபண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ரிசல்ட் கொடுத்துருக்கும். இது எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 2020 அந்த கோவிட் டைமில் பார்த்தீங்கன்னா 25% இறங்கியிருக்கு. அதுக்கப்புறம் கண்டினியூஸாக பாருங்கள் ரேலி ஆயிருக்கு. ஸோ அந்த மாதிரி எப்போல்லாம் இந்த ஃபண்டில் ஒரு நல்ல ஃபால் வருதோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் லம்சம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். இந்த குவாண்ட் ஃபண்டோட பெஸ்ட் ரிசல்ட் அண்ட் ஒஸ்ட் ரிசல்ட்ஸ்னு கொடுத்துருக்காங்க. பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2020 குவார்ட்டர் 2, 3, 4 கொடுத்துருக்குறாங்க. ஸோ மற்ற இயர்லாம் உங்களுக்கு அந்த குவார்ட்டர் 3 1 2 3ங்கிறதெல்லாம் நான் ஹைட் பண்ணுறேன், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகே, 2020 மட்டும் நம்ம பார்த்துடலாம். 2020 ஸ்டார்டிங்கில் கோவிடில் -25% ஃபால் கொடுத்துருக்காங்க. நிஃப்டி -29% இங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் கண்டினியூஸாக 3 குவார்ட்டருமே ரேலி ஆயிருக்கு, 30%, 20%. அதே மாதிரி ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா 2022, 20, 23 ஒரு ஒரு குவார்ட்டர் சொல்லியிருக்காங்க. 2020 கோவிட் ஃபாலு, 2022 ரெண்டாவது குவார்ட்டரில் 13%, 2023 ஃபஸ்ட்டு குவார்ட்டரே 9%. ஸோ இதெல்லாம் தான் அவங்களோட பெஸ்ட் அண்ட் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்னு கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஃபண்டோட ரொம்ப பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸும் 2020க்கு அப்புறம் தான் இருக்குது, ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸும் 2020க்கு அப்புறம் தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு 4 இயர்ஸில் பெரிய ரிட்டர்ன்ஸ் இல்லை. ஸோ அப்போ இந்த எஸ்ஐபி மெத்தடில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னா லாங் டைம் இன்வெஸ்டராக இருக்கணும், லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா அந்த ஃபண்டு அக்ரெசிவாக ஃபாலோ ஆயிருக்கணும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஃபண்டில் நீங்கள் எஸ்ஐபி மூலிமா மந்த்லி ஒரு 1000 ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டு 10 வருஷத்தில் உங்களுக்கு ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 271% கிடச்சிருக்கும். அரௌண்டு நீங்கள் 1,20,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, 4,40,000 ரூபா ரிட்டர்ன் எடுத்திருப்பீங்க. ஸோ இதுதான் அவரோட எஸ்ஐபியோட ரிசல்ட்டு. அதே போல் லம்சமாக இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா என்ன ரிட்டர்ன் கிடைக்கும்னு இங்கே கொடுத்துருக்காங்க. ஒரு 10,000 ருபீஸ் லம்சமாக இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ஃபண்டு லான்ச் பண்ணதுலேருந்து 844% அரௌண்ட் உங்களுக்கு இப்போ 94,000 இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் எஸ்ஐபி மெத்தடில் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்கன்னா லாங் டைமில் இன்வெஸ்ட் பண்ணணும். ரெண்டாவது லம்சம் மெத்தடில் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்கன்னா மார்க்கெட் நல்லா ஃபாலோ ஆயிருக்கணும். ஸோ இந்த கண்டிஷனில் இன்வெஸ்ட் பண்ணும்போது கட்டாயமாக நீங்கள் ப்ராஃபிட்டில் தான் இருப்பீங்க. நம்ம டிஸ்கஸ் பண்ண எந்த விஷயத்தில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணுன்னாலும் உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை டிஸ்கஸ் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் சரியான மெத்தடில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் ஃபினான்ஷியல் பிளான் பண்ணுறதுக்கும் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். Finplanning4you@gmail.com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள், நான் உங்களை கனெக்ட் பண்ணுறேன். பங்கு சந்தை தொடர்பான டெய்லி அப்டேட்டுக்கு Telegram link கொடுத்துருக்கேன், சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். இந்த வீடியோ கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப், சின்னதாக ஒரு லைக், ஒரு சின்ன கமெண்ட், இதை மட்டும் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு நிறைய விஷயங்களை இன்னும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம், உங்களோட கமெண்ட்ஸை போட மறந்துடாதீங்க. மீண்டும் இதே நாள் இதே நேரம் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.